அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வந்து எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள், Electronics and Communication அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி. இந்த பாடத்துல இதற்கு முன்பாகவே மே மாத முதல் வாரத்துல நம்ம இரண்டு கேள்விகள் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து மூன்றாவது கேள்வியாக இந்த கேள்வியை நம்ம இப்பொழுது பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? கீழ்கண்ட லாஜிக் சுற்றின் வெளியீடு Y ஆனது டேஷ் லாஜிக் கேட்டின் வெளியீட்டிற்கு சமமானது ஆகும். எந்த லாஜிக் கேட்டு சார்? நாலு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. AND gate, NAND gate, OR gate, NOR gate. இதுதான் இந்த லாஜிக் சுற்று. இந்த சுற்றுல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நார் கேட் இருக்குது, ஒரு நாண்ட் கேட் இருக்குது, ஒரு அண்ட் கேட் இருக்குது, ஆர் கேட் இதுல இல்ல. பட் இருந்தாலும் அது என்ன செய்யுது, மொத்தமா சேர்த்து கொடுக்கும் பொழுது அது எந்த மாதிரி அவுட்புட்டு கொடுக்குது அப்படிங்கறத கேட்டிருக்காங்க. எப்படி இந்த கணக்கை வந்து போடுறது? ரொம்ப சிம்பிள். இங்க பாருங்க. ஸோ இது வந்து ஒரு நார் கேட். அப்புறம் இதுக்கு உள்ளீடு ஏபி கொடுத்துருக்குறோம், அதாவது இன்புட்டு. அவுட்புட் வெளியீடு வந்து ஒய் ஒன். ஒய் ஒன் எப்படி சார் இருக்கும்? நார் கேட்டுன்னு சொன்னாலே ஆர் கேட்டுனா ஏ பிளஸ் பி, நார்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு complement A plus B the whole bar. A plus B பார்னு சொல்லலாம், ஏ பிளஸ் பி டேஷ்னு சொல்லலாம். எதுவா இருந்தாலும் அது காம்ப்ளிமெண்ட், அதனுடைய மாற்றம் அப்படிங்கிறத குறிக்கிறது ஏ பிளஸ் பி. அதே மாதிரி இங்க நாண்டு கேட் இருக்கு, ஏபி கொடுக்குறோம். அண்ட் கேட்டா இருந்தா ஏ டாட் பி, இங்க நாண்டா இருக்கிறதுனால A dot B the whole bar, A dot B dash, அல்ல A dot B complement. Okay, இது ரெண்டும் சேர்ந்து ஒரு அண்ட் கேட்டுக்கு போகுது. அப்ப ஃபைனலா இறுதி வெளியீடு என்பது கேபிட்டல் ஒய். அந்த ஒய் எப்படி சார் இருக்கும்? இது ஒய் ஒன், இது ஒய்னா Y one dot Y two அதான் எழுதிருக்கோம். Y is equal to Y one dot Y two. இப்போ ஒய் ஒன் ஒய் டூ மதிப்பை நமக்கு எழுதலாம் இல்லையா? Y is equal to Y ஒன்னுக்கு பதிலாக A plus B dash dot அப்படியே போட்டாச்சு, Y two A dot B dash போட்டாச்சு. சரியா? இப்போ டிமார்கனின் முதல் தேற்றத்தின்படி என்ன சார் சொல்றது? பொதுவா அது என்ன சார் சொல்றது அப்படின்னு சொன்னா A A dot sorry A bar dot B bar அப்படிங்கிறது A plus B the whole bar அப்படிங்கிற மாதிரி அது கொடுக்குது. அந்த அடிப்படையில இத A plus B plus A dot B the whole bar, the whole dash, the whole complement. இதுதான் டிமார்கனின் முதல் தேற்றத்தின்படி Y is equal to A plus B plus A dot B எல்லாத்துக்கும் சேர்ந்து the whole bar போட்டிருக்கிறோம்.
சரியா? இப்போ அதை அப்படியே திரும்ப எழுதுறோம். A plus B, இதுக்கெல்லாம் சின்ன சின்ன பிராக்கெட் போட வேண்டியது இல்லை, ஏன்னா அடுத்து பிளஸ் தான் இருக்கு. சரியா? So A plus B into plus A dot B. இப்போ இங்க ஒரு பி இருக்கு, இங்க ஒரு பி இருக்கு, அதனால பியை காமனா எடுத்து ஒன் பிளஸ் ஏ என்று போட்டுக்கொள்ளலாம். அப்படித்தானே? A plus B into one plus A, அந்த முதல்ல ஹோல் பார் அது அப்படியே இருக்கு, அது அப்படியே போட்டாச்சு. The whole bar. So that is equal to, இப்போ ஒன் பிளஸ் ஏ அப்படிங்கிறது என்னது சார்? ஒன்னு தான். எப்படி சார்? பூலியன் அல்ஜீப்ரா படி a is equal to ஜீரோன்னு வச்சுக்கிடுமே, ஒன் பிளஸ் ஜீரோ ஒன்னு. A is equal to ஒன்னுன்னு வச்சுக்கிடுமே, one plus one ரெண்டா வரும், ஒன்னு தான் வரும் பூலியன் அல்ஜீப்ரால இல்லையா? ஸோ அப்போ பூலியன் எண் கணிதப்படி ஒன் பிளஸ் ஒன்னுனாலும் ஒன்று தான். அப்போ one plus A is equal to ஒன்று தான். அந்த ஒன்றை கூட எழுதணுங்கிறதுல ஏ பிளஸ் பி மட்டும் போட்டாலே போதுமானது. அந்த ஹோல் பார், அந்த ஹோல் டேஷ் அதை மறந்துடக்கூடாது. ஏ பிளஸ் பி தான். அப்ப நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? Y is equal to A plus B the whole dash. Y is equal to A plus B the whole dash. சரியா? இந்த கிடைக்கல இதுதான். சரியா? A plus B the whole dash. So இது வந்து நார் கேட்டுக்கு சமமானது. ஓகேயா? நார் கேட்டுக்கு சமமானது. அதைத்தான் இந்த இடத்துல நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த ஆர் வந்து படத்தில் மறைந்து விட்டது. எனவே இந்த நார் கேட் என்பது நமக்கு தெரியும். ஓகேயா? That's all. நான்காவது விடை சரியான விடை. ஓகேயா? That's all. நாம அடுத்த வீடியோவில் வந்து இன்னொரு கணக்கு இதே இதுல வந்து இதே சாப்டர்ல Electronics and Communication, எலக்ட்ரானியல் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.